நூறு ஷெர்லாக் ஹோம்ஸ் கண்டுபிடித்த கொலையாளி. இது ஒரு கிரைம் கதை. இன்ஸ்பெக்டர் இளங்கோ சிரித்து கொண்டார். இவரையா ஐஜி நூறு ஷெர்லாக் ஹோம்ஸ் என்று கூறி தனக்கு அறிமுகப்படுத்தினார் என்பதை நினைத்தால் சிரிப்பு இன்னும் அதிகமானது. எதிரே உட்கார்ந்திருந்த வாலிபன், நோனோ, ஐஐடி கான்பூரில் படித்து பட்டம் பெற்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்கி, தானே விரும்பி தேர்ந்தெடுத்து மத்திய சிறப்பு புலனாய்வு குழுவில் சேர மத்திய அரசு அவரை தமிழகத்திற்கு டெபினேஷனில் அனுப்பியுள்ளது. அவர் பெயர் ராம். அவர் என்ன கேட்டாலும் அதைத்தா, அவர் சொன்னபடி செய் என்று ஐஜி சொன்னதை இன்னும் இளங்கோவால் ஜீர்ணிக்க முடியவில்லை. ஃபோன் மணி அடித்தது. எடுத்தார் இளங்கோ. நகரின் பெரிய மனிதர்களுள் ஒருவரான சிவம் கொலை செய்யப்பட்டதாக வந்த செய்தி இளங்கோவை திடுக்கிட வைத்தது. உடனே அவசர அவசரமாக கிளம்பினார். இந்த கேஸை நூறு ஷெர்லாக் ஹோம்ஸ்காரரிடம் கொடுத்தால் என்ன? ஒரு நிமிடம் ஐஜியிடம் பேசி அவரது உடனடி அப்ரூவலை பெற்ற சிவத்தின் பங்களாவிற்கு கிளம்பினார். இந்த கேஸை முடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. எதையும் ஒரு சில மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சிடுவீங்களாமே என்று நமட்டுச் சிரிப்புடன் இளங்கோ சொன்னதை மென்மையாக உள்வாங்கிக் கொண்ட ராம் கிளம்ப தயாரானான். பிரம்மாண்டமான தோட்ட பங்களா. கொலையுண்ட சிவத்திற்கு வயது எண்பத்தைந்து இருக்கும். தனியே சென்னையில் ஒதுக்குப்புறமாக ஒரு பண்ணையை அமைத்து அங்கேயே தங்கியிருந்தார் அவர். வீட்டில் இருந்த அனைவரையும் இன்ஸ்பெக்டர் வரவழைத்தார். கொலையுண்ட அறையில் சிவம் கழுத்து நெரிக்கப்பட்டு இருந்ததையும் அங்குள்ள பீரோவின் உள்ள லாக்கர் திறந்திருந்ததையும் உள்ளே இருந்த ஆவணங்கள் சிதறி கிடந்ததையும் சில கிழிக்கப்பட்டிருந்ததையும் அனைவரும் பார்த்தனர். லாக்கரின் உள்ளே பணமோ நகைகளோ இல்லை. ஜன்னல் வழியே வெளியே பார்த்தபோது சில ஆவணங்கள் பாதி எரிக்கப்பட்ட நிலையில் கிடந்தன. என்ன செய்வது என்று இளங்கோ ராமை கேட்டார். நீங்கள் ஒவ்வொருவராக விசாரியுங்கள், எனக்கு ஒரு நாலு கான்ஸ்டபிளை கொடுங்க என்றார் ராம். விசாரணை ஆரம்பித்தது. இரண்டு தோட்டக்காரர்கள், ஒரு சமையல்கார மாமி, அவருக்கு உதவி செய்யும் இளம்பெண், இரண்டு நர்சுகள், வேலைக்காரர்கள், டிரைவர், சிவத்தின் உதவியாளர் ரகு என ஒரு பட்டாளமே அங்கிருந்தது. பெரும்பாலானோர் அங்கேயே அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட தனித்தனி அறைகளில் சுகமாக வசித்து வந்தனர். விசாரணையில் முக்கியமாக வெளிவந்த ஒரு விஷயம் கொலையாளியை சுலபமாக இனம் காட்டுவது போல் இருந்தது. இரு நாட்களுக்கு முன்னர் சிவத்தின் நம்பிக்கையை பெற்று அவரை கண்ணைப் போல் பாதுகாத்து வந்த அவரது தூரத்து சொந்தக்காரரான தியாகுவுக்கும் அவருக்கும் பலத்த வாக்குவாதம் நடந்ததை அனைவரும் கூறினர். இந்த சொத்தில் பெரும் பங்கை தியாகுவிற்கு அவர் எழுதி வைத்திருந்தார். அந்த உயிலை மாற்றி இந்த தோட்ட பங்களாவையும் இன்னும் சில இடங்களையும் அனாதை ஆசிரமத்திற்கு தரவும் சில விலையுயர்ந்த நகைகளை கோவிலுக்கு தரவும் சிவம் முடிவு செய்து உயிலை மாற்றி எழுதிவிட்டதாக சொல்ல, அதனால் அவருக்கும் தியாகுவிற்கும் இடையே வாக்குவாதம் ஆரம்பித்து சண்டையில் முடிந்ததாம்.
கிழிக்கப்பட்டு எரிக்கப்பட்ட உயில்கள் பழைய உயிலை மாற்றி புதியதாக எழுதப்பட்டவை. நகைகளோ ஒன்று கூட இல்லை. இளங்கோ தியாகுவை விசாரிக்க அவர் கண்ணீர் பொங்க புலம்பினார். வாக்குவாதம் மற்றும் சண்டையை ஒத்துக்கொண்ட அவர், அது அவர் வாழ்ந்த வீட்டை நல்ல முறையில் ஒரு நினைவிடமாக மாற்றிவிடுவது என்ற தனது நல்லெண்ணமே என்றார். எளிமை விரும்பியான சிவம் அவர் கூறியதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். உதவியாளர் ரகுவை ராம் அழைத்தான். நடந்ததை சொல்லுங்கள், நீங்கள்தான் முதன் முதலில் போலீசுக்கு தகவல் சொன்னீர்களாமே என்று கேட்டான் ராம். ஆமாம் சார், அதிகாலை நான்கு மணிக்கு நர்ஸ் வந்து அவரோட வழக்கமான டியூட்டி எங்கே செஞ்சுட்டு போயிட்டாங்க. அறை எப்போதுமே பூட்டப்படாமல் இருக்கும். இது அவரோட வயதை கருதி இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை யாராவது வந்து இங்கே எட்டி பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்க இடத்துக்கு போயிடுவோம். இதன்படி ஆறு மணிக்கு அறைக்குள் வந்தேன்னா அவர் கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்திருந்ததை பார்த்தேன். வெள வெளத்து போனது. ஓவென்று கத்துனேன். இதோ இந்த டெஸ்கில் இருக்கும் டெலிஃபோன் போலீஸ் ஸ்டேஷனை தொடர்பு கொண்டேன். ரகு கூறியதை கேட்ட ராம் டெஸ்கில் இருந்த டெலிஃபோனை பார்த்தான். பின்னர் வெளியே சென்று ஜன்னலுக்கு வெளியே கிடந்த குப்பைகளை ஒரு கம்பால் ஜாக்கிரதையாக அலசி பார்த்தான். அதற்குள் கைரேகை நிபுணர்கள் குழு இருந்த அந்த அறையை அக்குவேறு அணிவேறாக அலசி ரேகைகளை எடுத்ததோடு வீட்டில் இருந்த அனைவரது ரேகைகளையும் பதிவு செய்து கொண்டனர். சின்ன நடமாடும் லேபலை தங்களுடன் அவர்கள் கொண்டு வந்ததை ராம் பார்த்தான். உடனடியாக ரிசால்ட் வந்துவிடும். இளங்கோ ராமை அழைத்தார். ராம், சந்தேகத்துக்கிடமில்லாமல் ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ் இது. தியாகுவை கைது செய்து உரிய முறையில் விசாரித்தால் உண்மை வெளிவந்துவிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றார். ராமுடைய ஷெர்லாக் ஹோம்ஸ் மூளை எப்படி செயல்படுகிறது என்பதை பார்க்க அவருக்கு ஆசை. ராமுக்கு கொடுத்த நான்கு உதவியாளர்களையும் காணோம் என்பதையும் இளங்கோ கவனித்தார். அவர்களை ராம் எங்கே அனுப்பியிருக்கக்கூடும்? ஒரு மணி நேரம் பொறுங்க, பின்னர் கொலையாளியை கைது செய்து விடலாம். நர்ஸ், தோட்டக்காரர், தியாகு, ரகு எல்லோரும் இங்கே இருக்கட்டும் என்று ராம் தோட்டத்திற்கு சென்று தொடர்ந்து போன் செய்ய ஆரம்பித்தான். ஒரு மணி நேரம் கழித்தது. ரேகை நிபுணர்களிடம் சென்று ராம் பேசினான். அப்போது அவனது உதவியாளராக தரப்பட்ட நான்கு கான்ஸ்டபிள்களும் வெளியே வந்து அங்கு அவனுடன் தோட்டத்தில் ரகசியமாக ஏதோ பேசலாயினர். இங்கு என்ன நடக்குது? இளங்கோவுக்கு புரியவில்லை. யாருக்குமே கூட புரியவில்லை. சார் என்று இளங்கோவிடம் வந்த ராம், கொலையாளியை கைது செய்கிறீங்களா? திருடப்பட்ட நகைகளை பத்திரமா எடுத்துச் செல்லலாமா என்று கேட்டான். ஆவென்று அனைவரும் அலற இளங்கோ வியப்பின் எல்லைக்கே போய்விட்டார். யார் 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 அது? அவர் ஓங்கிய குரலில் கேட்டார். அனைவரும் பயந்து நடுநடுங்கிக் கொண்டிருந்தனர். ராம் யாரை சுட்டிக்காட்டப் போகிறானோ என்று. இதோ இந்த ரகுதான் கொலையாளி என்ற ராம் ஷெர்லாக் ஹோம்ஸ் பாணியில் சில வார்த்தைகளில் கேஸை முடித்து விட்டான்.
முதலில் இந்த ஃபோனிலிருந்து ஃபோன் செய்ததற்கு ஆதாரமாக ரகுவின் கைரேகை இந்த ரிசீவரில் இருக்க வேண்டும். அது இல்லை. எல்லா கைரேகைகளையும் அறையிலிருந்து அழித்த இவன் இந்த ஃபோனை நன்கு துடைத்து விட்டான். அது இவன் செய்த முதல் தப்பு. ஏன் எல்லா கைரேகைகளையும் இவன் அழிக்க வேண்டும்? அதுவே அவனை காட்டி கொடுத்து விட்டது. இரண்டாவது, ஒரு நாடக பாணியில் அடையாளம் காட்டுவது போல புதிய உயில் பாதி கச்சிதமாக எரிக்கப்பட்டது. அனைவரின் கவனத்தை கவரும் விதமாக அது சிதறி போடப்பட்ட விதம் ஆகிய எல்லாம் வேண்டுமென்றே தியாகுவை கொலையாளியாக சித்தரிக்க ரகு போட்ட திட்டம். புதிய உயிலை யார் எரிப்பார்கள்? அதை பிடிக்காதவர்கள், அதாவது தியாகு. ஆக கொலையின் நோக்கம் தெளிவாக காண்பிக்கப்படுகிறது, அதாவது போலியாக காட்டப்பட்டிருக்கு. மூன்றாவது, ஜன்னலுக்கு வெளியே எரிக்கப்பட்ட டாக்குமெண்ட்ரியில் கிடைத்த இந்த பிட் என்று கால் அங்குலமே இருந்த ஒரு மிகச் சிறிய விசிட்டிங் கார்டு துண்டை காட்டினான் ராம். அதை ஆவலுடன் பார்த்தார் இளங்கோ. முழுவதும் எரிந்த நிலையில் அதன் ஓரத்தை மட்டும் கொண்டிருந்த அந்த சிறிய துண்டு ஒன்பது நம்பர்களை காண்பித்தது. பத்து நம்பரில் முதல் நம்பர் தீயில் கருகிவிட்டது. ஆனால் காமன் சென்ஸ் படி அது ஒன்பதில் தான் ஆரம்பிக்க வேண்டும். அங்கு ஃபோன் செய்து பார்த்தேன். அது ஒரு லாட்ஜ். ரகுவின் படத்தை அங்கு மேனேஜரிடம் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேட்டேன். அவர் ரகு அங்கு காலையில் ஒரு பையுடன் வந்ததை உறுதி செய்தார். நமது கான்ஸ்டபிள்களை அங்கு அனுப்பினேன். அங்கு மேனேஜரை கொண்டு அறையை திறந்து அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நகை மூட்டையை கண்டுபிடித்து நமது கான்ஸ்டபிள்கள் கொண்டு வந்து விட்டார்கள். ராம் முடித்தான். புன்சிரிப்புடன் கான்ஸ்டபிள்கள் சின்ன மூட்டையை காட்டினர். அப்போது உள்ளே வந்த லாட்ஜின் மேனேஜர் ரகுவை அடையாளம் காட்டினார். இதோ இவர்தான் சார் ரூம் எடுத்தவர் என்று. அவசர அவசரமாக போனை எடுத்தார் இளங்கோ. சார், நீங்கள் கூறியபடியே இவர் நூறு ஷெர்லாக் ஹோம்ஸ் தான் சார். அதை கண்டுபிடித்த நீங்களும் ஷெர்லாக் ஹோம்ஸ் தான் சார் என்று பரவசமாக கூறினார். ஷெர்லாக் ஹோம்ஸ் தான் சார் என்று சொன்னவுடன் மேல் அதிகாரி என்றும் பாராமல் ஐஜியிடம் அவர் இப்படி பேசியதை அனைவரும் பார்த்து ரசித்தனர்.